Happy Onam to all. Onam வந்தல்லோ ஊஞ்சால் இட்டல்லோங்கிற சொல்கிற மாதிரி ஓணம் வந்தாலே ஓண சத்தியை தாங்க ஸ்பெஷல். கூடவே அடை பாயசமும் ஸ்பெஷல். என்னால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஓண சத்தியை ப்ரிப்பேர் பண்ண முடியல. ஏன்னா நேற்றுக்கு நைட்டு நாங்கள் சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வர டைமில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறமா சாப்பிட்டு க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போய் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மார்னிங் என்னால் ஏர்லியராக எழும்ப முடியல. ஸோ நான் இன்னைக்கு ஓண சத்தியை ப்ரிப்பேர் பண்ணலை. எங்கள் வீட்டில் ஓண சத்தியை பக்கத்து ஹோட்டல் ஆர்டர் பண்ணி நாங்கள் 2 செட்டு வாங்கியிருக்கோம். ஒரு செட்டு ஓண சத்தியோட ரேட்டு வந்து 33 கிராம்ஸ் வருது. நாங்கள் 2 செட்டு வாங்கிட்டோம். எங்கள் 4 பேருக்கு அந்த 2 செட்டு போதும், ரொம்ப தாராளமாகவே இருக்கும். வாழை இலை நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி தாங்க வச்சுருந்தேன். இருந்தாலும் பிள்ளைங்க இது ஃபார்மாலிட்டிம்மா, நீங்கள் வீடியோ எடுக்கிற டைமில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத திரும்ப தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டாங்க. வாங்க இப்போ அந்த ஓண சத்தியாக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். 2 டைப்பு பொரியல் வச்சுருக்காங்க. நிறையவே கூட்டுக்கறிகள் இருக்குது. கூடவே 2-3 கறி, ஊறுகாய் ஐட்டம்ஸு 4 வெரைட்டி இருக்குது. வாழைப்பழம் வச்சுருக்காங்க, அப்புறம் அப்பளம் வச்சுருக்காங்க, மோர் வச்சுருக்காங்க, நெய் வச்சுருக்காங்க. கூடவே சர்க்கரை வட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம நேந்திரங்காயில் வந்து சர்க்கரையில் ஊற போட்டு ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அது கூடவே சால்ட்டு ஒரு குட்டியாக ஒரு பாக்கெட்டு வச்சுருக்காங்க.
அப்புறம் ஃபஸ்ட்டாக கோஸ் பொரியல் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு என்ன இருக்குதுன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படின்னு. அவியல் வச்சுருக்காங்க. செகண்ட் பாக்ஸ் வந்து அவியல். அப்புறம் தேர்ட் என்னன்னு பார்க்கலாமா? தேர்ட் என்ன வச்சுருக்காங்க? அது பீன்ஸ் பொரியல் வச்சுருக்காங்க. 2 டைப்பு பொரியல் ஆயிடுச்சா? அப்புறம் என்னது இது, பம்கின் போட்டு, பம்கினும் பாசிப்பரும்பும் போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்காங்க.
அப்புறமா பொட்டேட்டோ வச்சு பண்ணின ஒரு குழம்பு இருக்குது. பொட்டேட்டோ தேங்காய் வறுத்தரைச்சி பண்ணியிருக்காங்க. டேஸ்ட் பார்க்க அப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். ஊறுகாய் வெரைட்டியாக தான் இருக்குது. ஆமாங்க, இது பீட்ரூட்டில் ஏதோ வித்தியாசமாக பண்ணி இதை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. செகண்ட் ஊறுகாய் என்னென்னா இஞ்சி புளி ஊறுகாய். இது கண்டிப்பாகவே ஓண சத்தியாக கூட இது கண்டிப்பாகவே இருக்கும். இஞ்சி புளி ஊறுகாய். இது வந்து நாரங்காய் ஊறுகாய். அப்புறமா இது என்னது, இது வந்து பருப்பு வேக வச்சு பேஸ்ட் பண்ணி கொஞ்சமாக வச்சுருக்காங்க. கூடவே கீ வச்சுருக்காங்க. அந்த பருப்பை சாதத்தில் போட்டு கீ ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. அப்புறமா இன்னொரு கூட்டு, இது வந்து வெள்ளரிக்காய் பச்சடி, தயிர் ஊற்றி பண்ணுவாங்க அந்த வெள்ளரிக்காய் பச்சடி. அப்புறம் என்னென்ன வெரைட்டின்னு பார்க்கலாம்.
பருப்பு வேறு ஏதோ காய் போட்டு வச்சுருக்காங்க, ஒரு குழம்பு. இது கூடவே மோர், குட்டி ஒரு பாக்ஸில் மோர் வச்சுருக்காங்க. பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிற மோர் ஒரு குட்டி பாக்ஸில் வச்சுருக்காங்க. ரசம், தண்ணி ரசம் அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். தண்ணி ரசம் இப்படி தான் வைப்பாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பருப்பி பாயாசம், இது ஒயிட் பாயாசம். பெரிய பாக்ஸில் சாம்பார் வச்சுருக்காங்க. சின்னதாகவே ஒரு வாழைப்பழம் கூட வச்சுருக்காங்க. இன்னும் இது கூட என்ன வைக்கணுன்னா ரைஸ் தாங்க. ரைஸ் வந்து நாங்கள் மோட்டா செட்டு தான் வாங்கியிருக்கோம். பொன்னி ரைஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது, மோட்டா செட்டு தான் யூஸ் பண்ணோம். ஸோ மோட்டா செட்டை வாங்கியிருக்கோம். அந்த ரைஸுக்குள்ளேயே ஒரு மோர் மிளகா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது ரைஸ் கூடவே அப்பளம் வச்சுருக்காங்க. இந்த அப்பளத்தை எடுத்து ரைஸ் மேலே வச்சுட்டு அது கூடவே கொஞ்சமாக பருப்பு, ரைஸ் அந்த பருப்பு எடுத்து வச்சுட்டு, இது பருப்பு கூட வேறு ஏதோ காய் போட்டு வச்சுருக்காங்க, பொட்டேட்டோ மாதிரி தெரியுது வச்சுருக்காங்க. கூடவே பருப்பு பேஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பருப்பு பேஸ்ட்டையும் உள்ளே வச்சு அதில் அவங்க வச்சுருக்க நெய்யும் ஊற்றி அந்த அப்பளத்தை நொறுக்கி அந்த மோர் மிளகாயும் வச்சு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அப்புறம் இது கூடவே வீட்டிலே பண்ண அடை பாயசம். இப்போ ஓண சத்யாவோட ஃபைனல் இதுக்கு வந்துட்டோம். என்னென்னா பாயசம் தாங்க. பழத்தை அப்படியே ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி அப்படி கையினால் பழத்தை நல்லா மசிச்சு வச்சுட்டு ஃபஸ்ட்டாக பருப்பு பாயசம். எல்லா பாயசமும் செப்பரேட் செப்பரேட்டாக சாப்பிடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டை நம்மளால் என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு பாயசம், செகண்ட் வந்து அப்பளம் உடச்சி போட்டு நான் வீட்டில் வச்சு அடை பாயசம். 2 அப்பளம் எடுத்து வச்சு அதை நல்லா அதை நொறுக்கி அதில் 2 ஸ்பூன் அடை பாயசம் எடுத்து ஊற்றி அதுக்கு மேலே திரும்ப ஒரு அப்பளத்தை உடச்சி ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி பாயசம் அப்பளம் காம்பினேஷனோட சாப்பிட்டா நம்மளோட நாவில் இருக்கக்கூடிய டேஸ்ட் பட்ஸ் எல்லாமே விரிஞ்சு வந்துடும். എല്ലാവർക്കും ഒരിക്കൽ കൂടി ഓണാശംസ.